நம்ம இன்னைக்கு இரட்டை கிளவி அடுக்குத்தொடர் இது இரண்டுக்குமான வேறுபாடு என்ன, ஓகேங்களா? எங்க இரட்டை கிளவி வரும், எங்க அடுக்குத்தொடர் வரும், இந்த சந்தேகம் வந்து நமக்கு வந்து தேர்வு எழுதும் போது நமக்கு அந்த இரட்டை ரெண்டு சொல் வந்து தொடர்ந்து வந்துச்சு அப்படின்னா அங்க வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய குழப்பம் வரும். இது இரட்டை கிளவியா இல்ல அடுக்கு தொடரா? ஏன்னா இரண்டுமே பார்ப்பதுக்கு என்னது ஒரே மாதிரிதான் இருக்கும், ஓகேங்களா? ஆனா சிறு சிறு வேறுபாடு இரண்டுக்கும் இருக்கு. அந்த வேறுபாடு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இரட்டை கிளவி அடுக்குத்தொடர் வந்து ரொம்பவுமே ஒரு எளிமையானது ஆயிடும், சரிங்களா? அது என்ன என்ன, ஓகேங்களா? எது எது வந்தா அது இரட்டை கிளவி, எது எது வந்தா அது அடுக்குத்தொடர், ஓகேங்களா? அப்படின்னா அதுக்கான விளக்கம் உங்களுக்கு சொல்லி முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும், சரிங்களா? இந்த வீடியோ வந்து முழுமையா பாருங்க. உங்களுக்கு வந்து இரட்டை கிளவினா என்ன, அடுக்கு தொடர்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ நீங்க முழுமையா பார்க்கும்போது அந்த சந்தேகம் முழுவதுமாக தீர்ந்துவிடும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப வந்து நம்ம முதல்ல வந்து இரட்டை கிளவி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த சொல்லிலே வந்து அர்த்தம் இருக்குது பாருங்க, ஓகேங்களா? அந்த இரட்டை கிளவி அப்படிங்கிற ஒரு சொல்லிலே வந்து அதுக்கான விளக்கம் இருக்கு. என்ன அப்படின்னா இரட்டை கிளவி, கிளவி என்றால் சொல் என்ற ஒரு வேறு பெயர் இருக்கு, ஓகேங்களா? சொல்லோட வேறு பெயர் தான் கிளவி, ஓகேங்களா? அப்ப அந்த சொல்லானது என்னது, இரட்டித்து வரும், இரட்டை கிளவி. சொல்லானது இரட்டித்து வருவது இரட்டை கிளவி, ஓகேங்களா? அது அடுக்கு தொடர் பாருங்க, அடுக்கு தொடர், ஓகேங்களா? ஒரு சொல்லானது என்னது அடுக்கி அடுக்கி, ஓகேங்களா? ஒரு தொடர்ல 2 முறையோ 3 முறையோ 4 முறையோ அடுக்கி வருவது அடுக்கு தொடர், ஓகேங்களா? இப்ப இரட்டை கிளவிக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. சலசல, தட தட, தக தக, கிரு கிரு அப்படின்னு நம்ம எடுத்துக்காட்டை பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், 2 முறை மட்டும்தான் வரும், ஓகேங்களா? சல சல அப்படின்னு சொல்லி 2 தான் வரும், ஓகேங்களா? அதுவே நீங்க அடுக்கு தொடர்ல பாருங்க, எத்தனை எத்தனை, வா வா, விட்டு விட்டு அப்படின்னு சொல்லி 2 முறையும் வரும். போ போ போ, நம்ம ஒருத்தன் போடான்னு சொல்றோம்னு சொல்லும்ல, போ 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 அப்படின்னு சொல்லி நம்ம என்ன 3 முறையும் சொல்லலாம். இப்போ ஒருத்தன் ஓடும்போது என்ன, ஓடு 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 அப்படின்னு சொல்லி நம்ம 4 முறையும் அதை என்னது வந்து சொல்லலாம். அப்ப வந்து அடுக்கு தொடர் வந்து என்னது 2 முறையும் வரும், 3 முறையும் வரும், 4 முறையும் அடுக்கி வரும் ஒரு தொடர்ல. அது வந்து அடுக்கு தொடர். இந்த இரட்டை கிளவியை பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பிரித்தால் பொருள் தராது, சரிங்களா? இரட்டை கிளவிய அந்த சொல்ல வந்து நீங்க பிரிச்சீங்க அப்படின்னா பொருள் தராது. அதுவே அடுக்கு தொடரை நீங்க பிரிச்சீங்க அப்படின்னா பொருள் தரும், சரிங்களா? அந்த சல சல, தட தட, தக தக அப்படின்னு இருக்குல்ல, அதை பிரிச்சு பாருங்க. சல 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 அப்படின்னு நீங்க தனியா பிரிச்சு பாருங்க, ஏதாவது பொருள் இருக்கா? இல்ல இல்லைங்களா? அதுவே அடுக்கு தொடரை நீங்க பிரிச்சு பாருங்க, எத்தனை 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 நீங்க தனியா அது பிரிச்சாலுமே அதுக்கான பொருள் தரும். வா வா, அந்த வா அப்படின்னு நீங்க தனியா பிரிச்சாலுமே அந்த வாக்கான ஒரு விளக்கம் அர்த்தம் இருக்குது இல்லைங்களா? போ போ அப்படின்னு நீங்க சொல்லும் போது கூட அந்த போங்கிறதுக்கு தனியா பிரிச்சா கூட அதுக்கான அர்த்தம் இருக்கு, விளக்கம் இருக்கு இல்லைங்களா? அப்ப இரட்டை கிளவி நீங்க பிரிச்சா பொருள் தராது. அதுவே அடுக்கு தொடரானது நீங்க பிரிச்சீங்க அப்படின்னா பொருள் தரும். சரிங்களா? அப்ப அந்த இரட்டை கிளவி அடுக்கு தொடருக்கு இன்னொரு வேறுபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த இரண்டு சொல் அடுக்கி வரும்போது ஓகேங்களா, அது இடையில வந்து இடைவெளி இருந்துச்சு அப்படின்னா அது அடுக்கு தொடர். அப்படி இடைவெளி இல்லாம ஒரு சொல் தொடர்ந்து இரண்டு முறை வந்துச்சு அப்படின்னா அது வந்து இரட்டை கிளவி. பாருங்க, சலசல தக தக மடமட அப்படின்னு நம்ம சொல்லும் போது அந்த மடமட தக தக சலசலன்னும் போது அது பாருங்க அந்த இடையில வந்து இடைவெளி இருக்காது. ஓகேங்களா? அப்ப இடையில இடைவெளி இல்லாம வந்துச்சு அப்படின்னா அது இரட்டை கிளவி. இடைவெளி விட்டு வந்துச்சுன்னா அடுக்கு தொடர். பாருங்க, எத்தனை எத்தனை, வா வா, பாம்பு பாம்பு அப்படின்னு நம்ம சொல்லும் போது அந்த என்னது ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் இடையில வந்து இடைவெளி விட்டு தான் எழுதுறோம். ஓகேங்களா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அடுக்கு தொடர். அப்ப இரட்டை கிளவினா என்ன? இரண்டு முறை மட்டுமே அடுக்கி வரும், பிரிச்சா பொருள் தராது, இடைவெளி இல்லாம தொடர்ந்து வரும், அது வந்து இரட்டை கிளவி. அடுக்கு தொடர்னா என்ன? 2 3 4 முறை கூட ஒரு தொடரில் அடுக்கி வரும் ஒரு சொல்லானது. சரிங்களா? பிரிச்சா பொருள் தரக்கூடியது, ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் இடையில இடைவெளி இருக்கும். இதுதான் இரட்டை கிளவி அடுக்கு தொடருக்கான வேறுபாடு. ஓகேங்களா? இப்ப உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இரட்டை கிளவினா என்ன, அடுக்கு தொடர்னா என்ன? ஓகேங்களா? இப்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகேங்களா? உங்களுக்கு இதுல ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான விளக்கத்தை நான் தர தயாரா இருக்கேன். நன்றி, வணக்கம்.